நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சபை உரையாளர் 12:1-4 முடிய. ஆகையால் உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாட்களும் ஆண்டுகளும் வருமுன் அவரை உள்ளத்திலே நினை. அதாவது கதிரவன் பகலொளி, நிலா விண்மீன்கள் ஆகியவை உனக்கு மங்கலாய் தெரியும் முன்னும், மழைக்கு பின் மேகங்கள் இருண்டு வருவது போல தோன்றும் முன்னும், வீட்டு காவலர் நடுக்கம் கொள்ள வலியோர் தளர்வுறு முன்னும், அரைப்போர் மிக சிலராகி தம் வேலையை நிறுத்திக் கொள்ள பலகணி வழியாக பார்ப்போர் ஒளி இழந்து போகும் முன்னும், தெரு சந்தடி கேளா வண்ணம் கதவுகள் அடைத்து கொள்ள சிட்டுக்குருவின் கீச்சொல்லியும் உறக்கத்தை கலைக்க இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. சிந்தனை: ஏன் நம்மை படைத்தவரை நினைக்கிறோம்? ஏனெனில் இந்த நினைவானது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இறை பிரசன்னமாகிறது. நம்முடைய மகிழ்ச்சிக்கு ஒரு காரணமும் ஆகிறது. இளமையில் கடவுளை தம் சொத்தாக தேர்ந்து கொண்டவர்களை முதுமையின் கசப்பு பாதிப்பதில்லை. அவருடைய வாழ்வின் இறுதியில் அவர்கள் திருப்பாடலின் ஆசிரியருடைய வார்த்தைகளை நினைவு கூற முடியும். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவரை நினைவு கூறுவோம். மரணத்துக்கு மருந்து இல்லை, திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். எனவே நம்மை படைத்த நம் ஆண்டவரை நினைவு கூர்ந்து அவரோடு நாம் ஒன்றித்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.